ரீசெண்டா தமிழக மக்களுக்கு அதிர்ச்சி தரக்கூடிய வகையில ஒரு நியூஸ் வந்து வெளியே போய்கிட்டு இருக்கு. மதுரையை பத்தி ஒரு செய்தி. நம்ம மதுரையை பத்தி எந்தெந்த மாதிரி செய்தியெல்லாம் இவ்வளவு நாள் கேள்விப்பட்டிருப்போம் அப்படின்னா, நம்மளோட அதாவது தமிழ் பேசக்கூடிய ஒரு ஒரு நபருக்கும் மதுரை அப்படின்னு சொன்னாலே மதுரை வந்து என்னோட ஊரு அப்படின்னு உரிமை கொண்டாடக்கூடிய அளவுல மதுரை மேல மிகப்பெரிய ஒரு பாசம் இருக்கும். மதுரைக்காரங்களும் அந்த அளவுக்கு பாசத்தோட இருப்பாங்க. நம்மளோட ஒரு எமோஷனலான கலந்த ஒரு ஊருன்னா மதுரை. தமிழுக்கு சங்கம் வளர்த்த இடம் மதுரை. மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் இருக்கு. மதுரையை பத்தி சொல்ல வார்த்தையிலே இல்லை, அந்த அளவுக்கு தமிழர்களுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய அளவுல மதுரையோட கலாச்சாரத்துல இருந்து எல்லாமே சூப்பரா இருக்கும். ஆனா இப்ப மதுரை வந்து எந்த ஒரு பேருக்கு வந்து பேர் போயிருக்கு அப்படின்னா, இந்தியாவின் அழுக்கான நகரம் மதுரை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யார் சொல்லியிருக்கா அப்படின்னா, central government two thousand eighteen ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து இப்ப வர வந்து ஸ்வச் சர்வேக்ஷன் அப்படின்ற ஒரு ஆய்வு வந்து நடத்தியிருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரத்தி ஐநூறு சிட்டிகளை வந்து ஃபுல்லா வந்து டீகோட் பண்ணியிருக்காங்க. இதுல மதுரை வந்து இருக்கிறதே ஒரு அழுக்கான ஒரு ஊரு அப்படின்னு சொல்லிட்டு ரிசர்ச்ல வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம மதுரையை பத்தி இவ்வளவு நாள் எந்தெந்த மாதிரி எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். மதுரை மக்களுக்கு இது வந்து ரொம்பவே ஒரு கஷ்டமான ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு செய்தி தான். மதுரை மக்கள் நிறைய பேர் இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க. உண்மையாவே இந்த நியூஸ் வந்து உண்மையா பொய்யா? நியூஸ் வந்து உண்மை. உண்மையாவே மதுரைய வேணும்னே அழுக்கான ஒரு நகரம் அப்படின்னு சொல்றாங்களா? இல்ல மதுரை உண்மையாவே இப்ப இருக்கக்கூடிய நிலைமை வந்து ரொம்பவே அழுக்காத்தான் இருக்கு, ரொம்ப கவலைக்கிடத்துலதான் இருக்கு மதுரை அப்படின்னு நீங்க இருக்கக்கூடிய இடத்துல உங்களோட சுத்தி உள்ள இடத்த நீங்களே பார்த்துட்டு சொல்லுங்க, உண்மையாவே மதுரை அழுக்கா இருக்கா இல்லையா அப்படின்னு. ஓகே, இப்ப எதனால இப்படி சொன்னாங்க அப்படின்ற எல்லா விஷயத்தையும் வந்து பார்க்க போறோம். எந்த அந்த ஒரு அடிப்படையில வச்சுலாம் மதுரை வந்து இந்த அளவுக்கு ரொம்ப மோசமா இருக்கு, இந்த அளவுக்கு அழுக்கா இருக்கு அப்படின்றத ரிசர்ச்ல சொன்னாங்க அப்படின்றத இந்த விஷயத்துல வந்து பார்க்க போறோம். ஓகே, இது வந்து இப்ப எந்தெந்த ஆய்வுகளுக்கு அடிப்படையில இந்த ஸ்வச் சர்வேக்ஷன் அப்படின்ற ஒரு ஆய்வு நடத்தியிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல. இதுல மதுரை வந்து இருக்கல ரொம்ப அழுக்கான ஒரு ஊர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதன் அடிப்படையில எல்லாம் இதை வந்து டீகோட் பண்ணி சொல்றாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் குப்பை மேலாண்மை. மதுரையில குப்பை மேலாண்மை சரியா இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட மதுரையில ஒரு நாளைக்கு வந்து ஐநூறுல இருந்து அறுநூறு டன் குப்பைகள் வந்து சேருது. இதுல அறுபது சதவீதம் மட்டும்தான் ரீசைக்கிள் பண்ணி ஒழுங்கான ப்ராசஸ் பண்ணி செக்ரிகேட் பண்ணி ஒழுங்கா ப்ராசஸ் பண்றாங்க. மத்த குப்பைகள் எல்லாமே ரோட்ல அப்படி அப்படியே தேங்கி கிடக்கு. முக்கியமா பிளாஸ்டிக் குப்பைகள் ரொம்ப ரொம்ப அதிகமா தேங்கி கிடக்கு கண்ட இடத்துல. இதுக்கு கவர்மெண்ட் தான் முக்கிய காரணமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. அங்க உள்ள மக்கள் முக்கிய காரணமா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு விஷயத்துல வந்து சொல்லியிருக்காங்க. எதனால மக்களும் காரணம் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, இப்ப சிங்கப்பூரை வந்து இருக்கல ஒரு சுத்தமான நாடு, சிங்கப்பூர்ல வந்து கீழே ரோட்ல குப்பையே கிடக்காது அப்படின்னு சொல்லிட்டு சிங்கப்பூரை நம்ம வந்து ரொம்ப பெருமையா பேசுறோம். ஆனா சிங்கப்பூர் அந்த அளவுக்கு சுத்தமா இருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து என்ன அப்படின்னா, அந்த நாட்டோட கவர்மெண்ட் மட்டுமே இல்லாம அந்த ஊர் மக்கள், சிங்கப்பூர் நாட்டோட மக்கள் அந்த நாட்டோட கவர்மெண்ட்டுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க.
அவங்களும் நம்மளை சுத்தி உள்ள ஒரு இடம் அதெல்லாம் சுத்தமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குப்பையை கீழே போட மாட்டாங்க, ரொம்ப சுத்தமா வச்சுக்குவாங்க. ஆனா மதுரையில இந்த மாதிரி சம்பவம் நடக்குதா இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, மதுரையில உள்ள மக்கள் எல்லாருமே என்ன பண்றாங்க, மோஸ்ட் ஆஃப் the people வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, குப்பை வண்டி கரெக்டா வந்தா குப்பையில போடுறாங்க. அப்படி இல்ல அப்படின்னா ரோட்ல ஏதாவது ஒரு மூலையில குப்பையை தூக்கி போட்டு அவங்க வீட்டை மட்டும் சுத்தமா வச்சுக்கிறாங்க. இப்படி தூக்கி போடுறதுனால குப்பைகள் வந்து அந்த இடத்துல ஸ்டோர் ஆகுது. இப்படி ஸ்டோர் ஆகுறதுனால ஒழுங்கா குப்பை அள்ளக்கூடியவங்களும் அந்த இடத்த ஒழுங்கா கிளீன் பண்ணாததுனால, ஏன்னா நான் தான் சொல்றேன்ல, ஐநூறுல இருந்து அறுநூறு டன் குப்பை சேருது, அதுல அறுபது சதவீதம் மட்டும்தான் அவங்களால சுத்தம் பண்ண முடியுது. மீதி உள்ள குப்பையில வந்து அவங்களால சுத்தம் பண்ண முடியல. சோ இப்படி சுத்தம் பண்ண முடியாத குப்பை வந்து அந்தந்த இடத்துல இப்படி தேங்கி தேங்கி இருக்கிறதுனால ரெண்டாவது ஒரு விஷயத்த வந்து சொல்றாங்க, ட்ரைனேஜ் சிஸ்டம் ஒழுங்கா இல்ல, இதை வச்சு மதுரை வந்து ஒரு தூய்மை இல்லாத நகரம் அப்படின்னு சொல்றாங்க. சோ இப்படி குப்பை கிடக்கிறதுனால ஒழுங்கான ட்ரைனேஜ் சிஸ்டம் இல்ல, மழை பெஞ்சா அந்த தண்ணி ஒரு ஒரு இடத்துல தேங்கி நின்றுக்கிறது. தேங்கி நிக்கிற தண்ணி ரொம்ப நாளுக்கு அப்புறம் கொஞ்ச நாள் அது வந்து சாக்கடையா வந்து மாறுது. இப்படி சாக்கடையா மாறுறதுனால மதுரை ஃபுல்லாவே இப்ப வந்து ஒரு சாக்கடை ஆறு தான் ஓடிக்கிட்டு இருக்கு. மதுரை வைகை ஆத்துல அழகர் இறங்குவாரு, நம்ம எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். இப்ப அந்த ஆத்துல தண்ணி ஓடல, சாக்கடை தான் ஓடுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எடுத்துக்காட்டுக்கு நான் எப்படி அதை ஃபீல் பண்றேன் அப்படின்னா, நானும் இப்ப நீங்க ஒண்ணும் இல்ல, ரிங் ரோட்ல ஏறி மதுரை சிட்டிக்குள்ள போகும்போது அந்த பாலத்துல நீங்க போனீங்க அப்படின்னா, அந்த பாலத்துல இருந்து பஸ்ல இருந்து கீழே பார்க்கும்போது அந்த ஆத்தோட ஓரங்கள்ல ஃபுல்லாவே சாக்கடை தண்ணி அவ்வளோ தேங்கி இருக்கு. அந்த சாக்கடை தண்ணியிலையுமே குப்பையில வந்து அவ்வளவு குப்பைகள் கிடக்கு. சோ இதன இதை வச்சும் வந்து சொல்றாங்க, இதை பேசிஸ் பண்ணி மதுரை வந்து இந்த மாதிரி ஒரு அழுக்கான மாவட்டம், சாரி அழுக்கான ஒரு ஊரு அப்படின்ற மாதிரி. அதுக்கான காரணம் என்னன்னா, சாக்கடை தேங்கி இருக்கு, குப்பைகள் ஒழுங்கா வந்து செக்ரிகேட் பண்ணி ஒழுங்கா ப்ராசஸ் பண்ண மாட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து. ரெண்டாவதா என்ன அப்படின்னா, அங்க உள்ள மக்களோட கருத்துக்கள். அவங்களே வந்து நிறைய இடத்துல வந்து சர்வேல ஃபீட்பேக் கேட்டிருக்காங்க மக்கள் கிட்ட, மதுரை எந்த மாதிரி இருக்கு, மதுரை வந்து சுத்தமா இருக்கா அப்படின்னு சொல்லி மக்கள் கிட்ட கேட்கும் போதே மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கிடையவே கிடையாது, மதுரை முன்னாடி மாதிரி இல்ல, ட்ரைனேஜ் சிஸ்டம் ஒழுங்கா இல்ல, குப்பை வந்து ஒழுங்கா அள்ளுறது இல்ல, அதனாலயே மதுரையில வந்து அங்கங்க நிறைய குப்பைகள் வந்து தேங்கி கிடக்கு அப்படின்ற மாதிரி மக்களோட கருத்துக்கள் அடிப்படையில வச்சும் மதுரை வந்து இந்த அளவுக்கு ஒரு மோசமான ஊரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு அடுத்ததான் மழைக்காலத்துல எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுது. நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரிதான், மழைக்காலங்கள்ல முக்கியமா எந்தெந்த ஏரியாக்கள்ல சொல்றாங்க அப்படின்னா, கோரிப்பாளையம், சிம்மக்கல், தல்லாகுளம் இந்த மாதிரி ஏரியாக்கள்ல மழைக்காலங்கள்ல தண்ணீர் ஒரு வடிகால் வாரியம் வந்து ஒழுங்காவே அமைக்கல. தண்ணி வந்து அப்படி அப்படியே தேங்கி ரோட்ல நிக்குது. தண்ணி இப்படி தேங்கி நிக்கிறதுனால சாக்கடையும் ஃபுல்லாகி சாக்கடையும் மழை நீரும் ஒன்னா சேர்ந்து அது மேல குப்பைகள் வந்து மிதக்குது. சோ மழைக்காலங்கள்ல ரொம்பவே மோசமா இருக்கு. சோ கண்டிப்பா மழைக்காலங்கள் இவ்வளவு மோசமா இருக்கிறனாலையும் கண்டிப்பா மதுரை வந்து சுத்தமான ஒரு ஊரே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எனக்கு வந்து இதை வந்து கேட்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா சிம்மக்கல் அப்படின்னாலே ஒரு காலத்துல வந்து ஆஹ் சிம்மக்கல் போனா நிறைய பழங்கள் வாங்கலாம், கம்மியான விலையில கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலையில இருந்த சிம்மக்கல் இப்ப எந்த மாதிரி ஒரு பேரை வாங்கியிருக்குன்னு பாருங்க. மழைக்காலங்கள்ல சாக்கடை தேங்கி அந்த இடத்துல மக்கள் நடக்கக்கூடிய முடியாத லெவல்ல சிம்மக்கல் வந்து மாறி இருக்கு. இதுக்கு வந்து பேர் போயிருக்கு. எனக்கு இன்னொரு ஒரு டவுட் என்ன அப்படின்னா, இதை எல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்ட் எடுத்த ஒரு என்ன சொல்றது ஒரு அனலைஸ் பண்ணி தான் அதை வந்து வெளியே வந்து விட்டுருக்காங்க. இது சென்ட்ரல் கவர்மெண்ட் வேணும்னே சொல்றாங்க, மதுரை வந்து அந்த அளவுக்குலாம் மோசமே கிடையாது, மதுரை ரொம்பவே நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி மதுரையில் உள்ள மக்கள் சில பேர் சொல்றாங்க, சில பொதுமக்கள் சொல்றாங்க. மதுரையில உள்ள நிறைய பேர் இந்த வீடியோ வந்து நீங்க பாத்துக்கிட்டு இருக்கலாம். உண்மையாவே மதுரை இவங்க சொன்ன மாதிரி ரொம்ப மோசமான ஒரு நிலைமையில தான் இருக்கா, இல்ல மதுரை இந்த மாதிரி ஒரு என்ன சொல்றது சுத்தமா தான் இருக்கா அப்படின்றத நீங்க கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறமா எந்தெந்த விஷயங்கள் அடிப்படையெல்லாம் சொல்றாங்க அப்படின்னா, சரி ஓகே, கவர்மெண்ட் இதுக்கு ஏதாவது ஒரு முயற்சி எடுத்திருக்காங்களா, மதுரை இந்த அளவுக்கு மோசமா பேர் வாங்கிருச்சு, இதுக்கு கவர்மெண்ட் சைடுல நகராட்சியில இருந்து மதுரை மாநகராட்சியில இருந்து ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுத்திருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயே இதுக்கான ஸ்டெப்பை எடுத்ததா வந்து சொல்றாங்க. எந்த மாதிரி சொல்றாங்க அப்படின்னா, two thousand twenty four pilot project அப்படின்னு ஒரு ப்ராஜெக்டை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த ப்ராஜெக்டே வந்து எதுக்காக அப்படின்னா, ஜீரோ வேஸ்ட் வார்டு ப்ராஜெக்ட். அதாவது ஜீரோ வேஸ்ட் வார்டு ப்ராஜெக்ட்னா உங்களுக்கு இதுலயே புரிஞ்சிருக்கும், ஒரு ஒரு வார்டுலயுமே குப்பைகளை சேரக்கூடாது, ஜீரோ வேஸ்ட் தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு ப்ராஜெக்டை தான் நாங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதனால ஒரு ஒரு வார்டு வாரியா நாங்க வந்து குப்பைகளை ஒழுங்கா கிளீன் பண்ணோம் அப்படின்னா டோட்டல் மதுரை சிட்டியை வந்து சூப்பரா கிளீன் ஆயிடும் அப்படின்ற மாதிரி ஒரு ப்ராஜெக்டை வந்து அவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஓகே, மக்கள் நம்ம என்னென்ன பண்ணணும், எந்த மாதிரி விஷயங்கள்லாம் எடுத்தோம் அப்படின்னா, மதுரையில் உள்ள மக்கள் இதை நீங்க நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மதுரை வந்து உங்களோட ஊரு, அந்த ஊரை சுத்தமா வச்சுக்கிறதும் சுத்தமா வைக்காம போறதும் உங்களோட கையில தான் இருக்கு. கவர்மெண்ட்டுக்கு லைட்டா சப்போர்ட் பண்ணா போதும், உண்மையாவே மதுரை சிட்டியை சூப்பரா கிளீன் சிட்டியா மாத்திருவாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நவம்பர் மாசம் இருக்கிறதுல இந்தியாலே கேவலமான ஒரு நகரம் வந்து மதுரை, குப்பை உள்ள நகரம் மதுரை அப்படின்ற ஒரு பேரை நம்ம நினைச்சா மாத்தலாம். எப்படி நினைச்சா மாத்தலாம் அப்படின்னா, உங்க வீட்டுக்கு வரக்கூடிய அந்த குப்பை வண்டிகள்ல வெட் வேஸ்ட், ட்ரை வேஸ்ட், எடுத்துக்காட்டுக்கு சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா மக்கும் குப்பை, மக்காத குப்பை, இந்த குப்பைகளை தனித்தனியா பிரிச்சு கொடுக்கலாம். சின்ன சின்ன விஷயங்கள். ரெண்டாவது, பிளாஸ்டிக் யூஸ் பண்றதை மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணலாம். அதுக்கு அடுத்ததா உங்களை சுத்தி உள்ள பப்ளிக் பிளேஸ்களை ரொம்ப சுத்தமா வச்சுக்கணும். எடுத்துக்காட்டுக்கு நீங்க இப்போ ஒரு பொது இடத்துக்கு போறீங்க அப்படின்னா ஒரு வாட்டர் பாட்டில குடிச்சிட்டு அந்த பாட்டில வந்து அப்படியே ரோட்ல தூக்கி போட்டு போகாம எங்க குப்பை தொட்டி இருக்கோ அந்த இடத்துல தேடி போய் அந்த குப்பை தொட்டியில அந்த வாட்டர் பாட்டில போட்டு போகலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நீங்க ஆரம்பிக்கிறது, முக்கியமா ஸ்கூல் குழந்தைங்களுக்கு இதை பத்தி அவேர்னஸ் கொடுக்கலாம். ஏன்னா அவங்களும் ஒரு சாக்லேட் பேப்பரை சாப்பிட்டு ரோட்ல தூக்கி போட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்னாலதான் குப்பைகள் வந்து அதிகமா சேருது. இந்த மாதிரி எல்லா விஷயத்திலயுமே நம்ம அவேர்னஸா இருந்தோம் அப்படின்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வாங்கக்கூடிய பேரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சீக்கிரமாவே மாத்தலாம் அப்படின்ற மாதிரி என்னோட கருத்து. மதுரை மக்கள் நீங்க இந்த வீடியோ பாத்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இது உண்மையான செய்தியா இல்ல ஒரு பொய்யான செய்தியா அப்படின்றது இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. மதுரை எப்படிப்பட்ட ஒரு விஷயங்களுக்கெல்லாம் பேர் போன ஒரு இப்ப மதுரை வந்து இந்த மாதிரி ஒரு பேர் வாங்கிருச்சு அப்படின்றது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது அப்படின்றது இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோல வந்து பாக்குறேன். நான் தான் Theeran. Tata, bye bye, see you.